வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் கடந்து வந்துவிட்டாய். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் பார்ப்பது ஒரு சிறிய நேரத்தின் பயம்தான். அதாவது சொல்லப்போனால் இது உனக்கு நிரந்தரமான பயம் கிடையாது, நிரந்தரமான கவலைகளும் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்பொழுது பார்த்து கொண்டு இருக்கும் விஷயம் என்ன தெரியுமா? உன்னை இந்த நேரம் உன்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துகிறது, அவ்வளவுதானே தவிர மற்றபடி இந்த கஷ்டம் உன்னுடைய வாழ்க்கையில் தொடராது. ஏதேதோ விஷயங்கள், ஏதேதோ பிரச்சனைகள் எல்லாம் நடந்தது. ஆனால் அதிலிருந்தும் நான் உன்னை மீட்டு கொண்டுதான் வந்தேன். எவ்வளவோ விஷயத்திலிருந்து நான் உன்னை கொண்டு வந்த பொழுது நீ என்னிடம் என்ன சொன்னாய்? எப்பொழுதும் என்னுடனேயே இருங்கள் வாராகி அம்மா என்று நீ சொன்னாய் அல்லவா? அதே போலவே நீ இந்த அளவும் தைரியமாக இருக்க வேண்டும். ஏதேதோ விஷயத்தை பற்றி யோசிக்கிறாய், ஆனால் எல்லா விஷயத்திலும் நான் துணை இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? தங்கமே, யோசிக்காதே. எந்த ஒரு நிலையிலும் உன்னை நான் அவ்வளவு சுலபமாக அல்ல, நிச்சயமாக எந்த ஒரு நேரத்திலும் நான் உன்னை கைவிடவே மாட்டேன். நீ யாருக்கும் பயந்து இந்த உலகத்தில் நீ வாழக்கூடாது. எல்லா இடத்திலும் உனக்காக ஒரு தெய்வம் உன்னை சுற்றி கொண்டேதான் இருக்கும். நன்றாக உற்றுப்பார். நீ போகும் பொழுதும் சரிதான், நீ எங்கு திரும்பினாலும் சரிதான், உன்னுடைய கண்ணுக்கு ஏதோ ஒரு தெய்வம் உன்னை சுற்றி கொண்டே இருக்கும். அந்த நாள் முழுவதும் நீ நினைத்து பார்த்தாயா? இந்த வாராகியை நீ இவ்வளவு சீக்கிரம் தெய்வத்தை அடைவாய் என்று நீ என்னை அடைந்தாய். நானும் உனக்கு துணையாக நின்றேன். இன்று வரைக்கும் எப்பொழுதும் உனக்காக நான் துணை நிற்கிறேன் என்பதை நீ கண்கூடாக உணர்கிறாய் தானே? அப்படி இருக்கும் பொழுது நீ எந்த ஒரு விஷயத்திலும் எந்த ஒரு நிலையிலும் எதையும் கண்டு அஞ்சக்கூடவே கூடாது. பல பேருக்கு உன்னை பார்க்கும் பொழுதே பொறாமைதான் காரணம். எவ்வளவு தெய்வம் உனக்கு வழிகளை கொடுத்தாலும் நீ சுலபமாக கடந்து வந்து விடுகிறாய் என்பதுதான். தங்கமே, என்னுடைய பிள்ளையாகிய சாதாரணமாக சிறிய பிரச்சனை வந்தாலே மனதளவில் அதிகமாக வெந்து விடுகிறாய். தங்கமே, அந்த மாதிரியாக மன உளைச்சலுக்கு உன்னுடைய வாழ்க்கையை கொண்டு வராதே. ஏனென்றால் நீ இன்னும் அதிகமாக நல்ல காரியத்தை சந்திக்க வேண்டியது இருக்கிறது. உன்னுடைய எதிர்பார்ப்புகளும் சரிதான். நீ அந்த அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கிறாய். உன்னுடைய எதிர்பார்ப்புகளை ஒரு நாளும் இந்த வாராகியானவள் வீண் போக விடமாட்டேன். உன்னுடைய யோசனைகளும் சரி, உன்னை சாதிக்க வைக்கவும் சரி, உன்னை விட அதிகமாக நான் போராடி கொண்டு இருக்கிறேன். உன்னுடைய போராட்டத்தில் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். நீ செல்லும் காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். அதே நேரம் உனக்கு என்ன வேண்டுமானாலும் அதை நீ தாராளமாக என்னிடம் நீ கேட்டு உன்னுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளும் அளவுக்கு உனக்கு நான் உரிமை தருகிறேன். கவலை என்பது வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லாத ஒன்று. நீதான் வாழ்க்கையில் அதிகமாக கவலைப்படுகிறாய். யோசி, உனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை யோசி. என்னிடம் வந்து சொல். நிச்சயமாக நான் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வை காட்டுவேன். காலம் முழுவதும் உன்னை அழ வைப்பேன், உன்னை கண்ணீரை சிந்த வைப்பேன். யோசிக்கவே விடாமல் உன்னுடைய காலத்தை முடக்கி போடுவேன் என்று நினைத்தாயோ? கண்டிப்பாக இல்லையம்மா. உன்னுடைய வாழ்க்கையை மேலும் மேலும் அதிகமாக உன்னை கொண்டு வரத்தான் நான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறேனே தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையை நான் எதுவும் செய்ய மாட்டேன். நல்லது மட்டும்தான் செய்வேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி என்ற ஒரு விஷயத்தை மட்டும்தான் கொடுப்பேனே தவிர தப்பான எந்த ஒரு காலகட்டத்திலும் உன்னை தேவையே இல்லாமல் தவறு செய்ய நான் ஒரு பொழுதும் அனுமதிக்க கூட மாட்டேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை. யோசி, உனக்கு யார் என்ன செய்தார்கள், எவ்வளவு நேரத்தில் உனக்கான உதவிகள் நீ கேட்ட உடனேயே கிடைத்தது என்பதையெல்லாம் யோசி. நிறைய நேரம் பயத்தில் அலறி கிடந்தாய். ஆனாலும் அந்த நேரத்தில் கூட நான் உனக்காக நின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையானதை செய்து நான் இருக்கிறேன் என்பதை உனக்கு புரியவும் வைத்தேன். அந்த அளவுக்கு நான் உன்னோடு தான் இருக்கிறேன். உன்னோடு சுற்றி இருப்பவர்கள் உன்னை பற்றியும் சரி, உன்னுடைய வாழ்க்கையை பற்றியும் சரி, நிறைய விதமான விஷயங்களை சொல்லலாம். நீ செய்வது தவறு, நீ இதை செய்யக்கூடாது, அதை செய்யக்கூடாது என்று. ஆனால் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பது உனக்கு தான் தெரியும். உன்னுடைய மனதுக்கு எது விருப்பமோ, உன்னுடைய மனதுக்கு எது நல்லதோ அதை நீ செய்தால் மட்டுமே போதும். ஆசைகள் எப்பொழுதும் உன்னை நிச்சயமாக ஒரு நாளும் ஒரு பொழுதும் இந்த வாராகி கைவிட மாட்டேன். உன்னுடைய ஆசைக்கு நான் நிச்சயமாக மிக மிக பெரிய ஆசைக்கு நிச்சயமாக மிக மிக பெரிய ஒரு நல்ல காரியத்தை நான் செய்துதான் கொடுப்பேன். கவலையை தூக்கி போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைத்தும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் இந்த வாராகி உன்னோடு இருக்கிறேன். உன்னுடைய எல்லா பிரச்சனையிலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். எல்லா சந்தோஷத்திலும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன். அதனால் இந்த வாராகி மீது உனக்கு அளவற்ற நம்பிக்கை இருக்கிறது என்பதை நான் முழுமையாகவே அறிவேன். நீ நம்பு. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது, உன்னுடைய வாழ்க்கையில் எதெல்லாம் உனக்கு இதுவரைக்கும் நடந்து இருக்கிறதோ, எந்த விஷயமெல்லாம் உனக்கு பிரச்சனை தந்ததோ அதையெல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கையில் நல்லதையே நான் செய்வேன். இந்த வாராகியானவள் மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுப்பவள். உனக்கு நேரமும் காலமும் தான் இந்த அளவுக்கு உன்னை வாட்டி வதைக்கிறதே தவிர மற்றபடி உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. எல்லாமே சந்தோஷமான விஷயம்தான். காலப்போக்கில் நிச்சயமாக அனைத்துமே உனக்கு பிடித்த மாதிரி மாறும். கோடான கோடிகள் எனக்கு நீ நன்றி சொல்லும் நேரம் வந்துவிட்டது. எத்தனையோ பேர் எத்தனையோ விதமாக உன்னை காயப்படுத்தினாலும் நீ உன்னுடைய மனதிலிருந்து வரும் ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? என்னை வாராகி பார்த்து கொள்வார். எவ்வளவோ பிரச்சனை வந்தது, எல்லா பிரச்சனையிலும் இருந்து என்னுடைய தாயானவள் என்னை பார்த்து கொள்வாள், என்னை வழி நடத்துவாள். கண்டிப்பாக எந்த ஒரு நிலையிலும் அவள் என்னை விட்டுவிட மாட்டாள் என்பது மட்டுமே தான் உன்னுடைய வார்த்தைகளாகவே இருக்கிறது. நிறைய பேர் நிறைய விதமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை தேடினாலும் நிச்சயமாக அது என்னிடமிருந்து கிடைக்கும். நான் எப்பொழுதும் உனக்கு துரோகம் செய்வது கிடையாது. நீ அவசரப்படுகிறாய், அதுதான் நான் சொல்ல வருகிறேன். அவசரப்படாமல் இரு, நன்மைகள் உனக்கு நிச்சயமாக உண்டாகும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்பதுதான் உண்மை. பல பேர் பலவிதமாக உனக்கு நிறைய விஷயங்களை சொல்லலாம். ஆனால் நான் உனக்கு சொல்லும் ஒவ்வொரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் விஷயங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்கப் போகும் விஷயங்கள். உன்னுடைய தேடல்களுக்கு நிச்சயமாக இந்த வாராகி என்றும் உனக்கு துணையாகவும் பாதுகாப்பாகவும் இருந்து ஆசீர்வாதம் செய்வேன். என்னுடைய கண்மணியே, இனிமேல் நீ எதையும் நினைத்து அழக்கூடாது. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.